Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டார்டிங்கே ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க, ப்ரோமோ மாதிரி. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்று நேற்று தான் ஒரு வீடியோ போட்டேன். அதாவது முன்னா நேற்று வந்த வீடியோ, தளபதியோட வைரல் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை போட்டு முடிச்சு அப்லோட் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான இன்னொரு வீடியோ. ஸோ அதை பார்க்கவும் இன்னும் பெரிய பிரம்மாண்டம் பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் பழனிசாமி தளபதி கூட இருக்கிறவர், தளபதியோட அட்மின் கூட சொல்லலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஒரு செல்ஃபி போட்டிருக்காரு. என்னடா இது பழசான்னு சொல்லி ஜூம் பண்ணி பார்த்தா இப்போ இங்கே கோட்டு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டு சென்னையில் நடக்குது. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், போன வீடியோ ஈஸியார்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஈசிஆரில் நடக்கல, இங்கே சென்னையில் அம்பத்தூர் கிட்டே ஷூட்டு போயிட்டுருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் திரண்டிருக்காங்க. ஷூட்டிங் முடிச்சோன்னா தளபதி வீட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கிற வேன் மேலே ஏறி ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்திருக்காரு. அந்த செல்ஃபி அப்லோட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டென் செகண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் கிளிப்பிங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சது. பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருந்தால். ஆனால் அவரோட லுக்கு ரொம்ப யங்காக இருக்கார், ஃபுல்லாக க்ளீன் ஷேவில் இருக்கார். ஸோ பார்க்கும்போது என்னடா ஒரு ஏதோ சின்ன பையன் மாதிரி இருந்தார். ஸோ யோசிச்சு பாருங்கள், இந்த ஜூன் வந்து ஐம்பது வயசு ஆக போகுது தலைவருக்கு. ஸோ வேற மாதிரி இருந்தான்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஓகே. அவர் செல்ஃபி எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்கன்னு தெரில. ஒருவேளை எனக்கு மட்டும் இருக்கிற சந்தேகமான்னு தெரில. நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஜூம் பண்ணி காமிச்சோன்னு சொன்னேன், மேபி அப்படியா இருக்குமோன்னும் போது எல்லாரும் ஆமாம் ப்ரோ அந்த மாதிரி தான் இருக்குது, அவர் ஏன் அங்கே போனார் அப்படின்னு நிறைய நிறைய கேள்விகள் இருந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதியோட செல்ஃபி இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க. செல்ஃபியில் பார்த்தீங்கன்னா கீழே நாலு பேர் ஒயிட் ஷர்ட்டில், இவங்களாம் யார் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்க நிர்வாகிகள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகண்ணா, அப்புறம் அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி அந்த போர்டுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேன்ஸ் தான். தளபதி இங்கே இருக்காரு சென்னையில், சென்னையில் ஷூட்டுனாலே கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஸோ தளபதி அதுவும் அம்பத்தூர் சைடு இருக்காருன்னு சொன்னால் ஃபேன்ஸ்லாம் அங்கே குவிஞ்சிட்டாங்க. ஸோ அந்த கூட்டத்துக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இவர் பார்த்தீங்கன்னா யாராக இருக்கும், இது என்னடா அனிருத் மாதிரியே இருக்காரு அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டேன், இப்போ உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பார்த்தா இவர் எப்படி தெரிகிறாருன்றதை கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள், ஆமாவா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு பார்க்கும்போது அனிருத் மாதிரி இருந்தது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது ஒரு துல்கர் சல்மானா இருப்பாரோ அந்த மாதிரி இருந்தார். எனக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா க்ளீனாக அனிருத் மாதிரி தெரியுது. இன்னும் இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஏன் நான் ஓகே சொல்கிறேன்னா, அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. ஸோ போலீஸ்காரங்க அது வெளியே நிற்கிறாங்க, அதுவும் இவர் பின்னாடி நிற்கிறாங்கன்னும் போது மேபி அனிருத் சாராக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஆனால் இந்த படத்தோட மியூசிக் யுவன் தான் பண்ணுறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அனிருத்துக்கு அங்கே என்ன ஒர்க்கு, ஸோ ஒருவேளை தளபதியை பார்க்க வந்தாரா இல்லை வேற எதுனா இருக்கான்றது நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னு, அது இல்லாமல் இது அனிருத்தா இருக்குமா இல்லையான்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஆனால் அவர் அந்த வேன் மேலே ஏறி மேலே ஏறி அந்த ரஞ்சிதமே பாட்டில் வருமே அந்த ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாரு, அது அப்புறம் அவர் ஃபேன்ஸு கொடுத்த மாதிரி அதை அவரோட அந்த சிரிப்பு எல்லாம் பார்க்கும்போது செம பாசிட்டிவ்ங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிசம்பர்லேருந்தே ஃபுல்லாக தளபதி தரிசனம் தான். ஸோ இந்த பொங்கல் வந்து சிறப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை கிளிக் பண்ணி பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நிறைய தளபதி அப்டேட்ஸ், தளபதி விஜய் என்னோட மக்களுக்கு அப்டேட், என்னோட பர்சனல் பிளாக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.